மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருவாப்புடையாருடைய அன்னவிநோதன் என்ற பெயர் காரணத்துக்கான கதையை தான் பார்க்க போகிறோம். ஒரு முறை பாண்டிய நாட்டில் கடும் பஞ்சம் ஏற்பட்டது. மக்கள் உணவின்றி தவித்தனர். ஆனால் திருவாப்புடையார் கோவில் அர்ச்சகர் சிவபூஜைக்காக சிறிது பயிர் செய்து நைவேத்தியம் செய்து வந்தார். ஊர் மக்கள் உணவின்றி வாடும்போது இறைவனுக்கு நைவேத்தியமா என்று சிலர் அர்ச்சகரை துன்புறுத்தினர். அர்ச்சகர் மிக மனவேதனையுடன் ஆப்புடையாரிடம் மனமுருகி வேண்டினார். அதனால் ஆப்புடையார் அர்ச்சகரின் முன் தோன்றினார். அதற்கான வழியை ஆப்புடையார் கூறினார். அதாவது வைகை ஆற்று மணலை எடுத்து உலையிட்டு சமைக்கும்படி கூறினார். அர்ச்சகரும் அவ்வாறே வைகை ஆற்றில் இருந்து மணலை எடுத்து உலையிட்டு சமைத்தார். என்ன அதிசயம், மணல் சோறாக மாறியது. அர்ச்சகரும் மக்களின் பசியை போக்கினார். எனவே இத்தல இறைவனுக்கு அன்னவிநோதன் என்று பெயர் ஏற்பட்டது. நாமும் மதுரையில் உள்ள திருவாப்புடையார் கோயிலில் வீற்றிருக்கும் அன்ன வினோதனின் அருளை பெறுவோம்.